ஆகாஷ்வாணி மதுரை. எனைத்தானும் நல்லவை கேட்க வழங்குகிறார் முனைவர் தி.பாஸ்கர் டேவிட் அவர்கள்.
கோடையும் குழந்தைகளும். அருமையான குழந்தைகளே, ஆண்டுகள் பல கடந்தாலும் இனிமை என்னும் இந்நாளில் ஈகை மனம் கொண்ட உன் மனதில் உறவோடு வாழும் உள்ளமதில் ஊரெங்கும் கொண்டாடும் உன் வாழ்வை எட்டடி பாயும் உன் வயதில் ஏன் என கேள்வி கேட்டு ஐயமெல்லாம் போக்கி ஒருவருக்கொருவர் உதவி ஓர் செய்தியை உள்ளத்தில் பதித்து ஔடதம் போக்கி கோடையை குழந்தைகளோடு கொண்டாடுவதே சிறந்தது. கோடை குழந்தைகளுக்கு வழங்கப்பட்ட கொடை, கோடை உல்லாச பயணங்களின் ஓடை, கோடை விழாக்களின் மேடை, கோடை கூட்டு குடும்ப உறவுகளின் தெளிந்த பாலாடை. கோடையில் குழந்தைகள் விளையாடுவதில் ஏன் தடை? மொத்தத்தில் கோடை விடுமுறை குழந்தைகளுக்கு வாழ்வியல் பாடம். நம் தேசத்தந்தை காந்தியடிகள் ஒரு மாணவன் ஒரு நாளைக்கு 4 மணி நேரம் புத்தக படிப்பு, 4 மணி நேரம் தொழில் படிப்பு பயில வேண்டும். அதுவே ஒரு மாணவரின் வாழ்க்கை தரத்தை உயர்த்தும் என்கிறார். குடும்பங்களில் குழந்தைகளோடு உரையாடி, உறவாடி, உறவு சொல்லி, வரவு பேசி நேரத்தை செலவு செய்யுங்கள். இல்லை இல்லை, நேரத்தை முதலீடு செய்யுங்கள். நேரத்தை செலவழித்தால் திரும்ப கிடைக்காது. குழந்தைகளோடு கோடை விடுமுறையில் செலவு செய்யும் நேரம் நம் முதுமை காலத்தில் சேமிப்பாக திரும்ப கிடைக்கும். இந்த முதலீடே முதியோர் இல்லங்கள் காணாமல் போவதற்கு காரணியாக அமையும். கோடை விடுமுறையில் குழந்தைகளிடம் நாம் எந்த அளவிற்கு நேரத்தை செலவு செய்கிறோமோ, அன்பு செய்கிறோமோ, அந்த அளவிற்கு அந்த அன்பு நமக்கு திரும்ப கொடுக்கப்படும். பிராங்க் டைகர் என்பவர், விடுமுறை என்பது எதுவும் செய்யாமல் இருக்கும்போது ஏதாவது செய்ய வேண்டும் என்று நீங்கள் விரும்பும் நேரம் என்பார். இன்று விளையாடுவதற்கு குழந்தைகள் இருக்கிறார்கள், விளையாட்டு திடல் இருக்கிறது, விளையாட விடுமுறையும் இருக்கிறது. ஆனால் விளையாடுவதற்கு குழந்தைகள் இல்லை. ஏனெனில் குழந்தைகள் 4 சுவற்றின் உள்ளே தனித்து இருக்கிறார்கள். 1000 விடுமுறை வந்தாலும் அவன் அலுவலகத்திற்கு மட்டும் விடுமுறை இல்லை, அது அம்மாவின் சமையலறை. நான் இந்த கோடை விடுமுறைக்கு எனது பாட்டி வீட்டிற்கு சென்றிருந்தேன். காலம் பொன் போன்றது, கடமை கண் போன்றது என்ற பழமொழிக்கு ஏற்ப நான் கோடை விடுமுறையை பயனுள்ள முறையில் செலவழித்தேன்.
காலையில் தாத்தாவுடன் வயலுக்கு சென்று உழவு தொழில் பற்றி தெரிந்து கொண்டேன். பாட்டி கைவினைப் பொருட்கள் எப்படி செய்து விற்பனை செய்கிறார் என்பதை கற்றுக்கொண்டேன் என கோடை விடுமுறையை எப்படி பயனுள்ள முறையில் பயன்படுத்தினேன் என்று பகிர்கின்றான் மாணவன். உங்கள் எண்ணங்களை மாற்றுவதன் மூலம் உங்கள் மன அழுத்தங்களிலிருந்து விடுமுறை எடுங்கள் என்கிறார் டபாசிஸ் மிருதா. வாழ்க்கையை அனுபவிக்க விடுமுறைக்காக காத்திருக்காதீர்கள். நீங்கள் எங்கிருந்தாலும் அனுபவிக்க தொடங்குங்கள். ஆங்கில கவிஞர் வில்லியம் வேர்ட்ஸ்வர்த் தனது விடுமுறை நாட்களை நடைப்பயணங்களில் பெரும்பாலும் கழித்திருக்கிறார். நிலப்பரப்பின் அழகை காண, நீர்நிலைகளை காண, நீரில் துள்ளி விளையாடும் மீன்களை காண சென்றதால் மூளை புத்துணர்வு பெற்றது என்கிறார். கோடையில் குழந்தைகளை உறவுகள் வீடுகளுக்கு அழைத்துச் செல்லுங்கள். இன்றைய குழந்தைகளுக்கு அப்பா அம்மாவை தவிர சொந்த பந்தங்கள், அங்காளி பங்காளிகள் தெரியவில்லை. உண்டு கெட்டது வயிறு, உண்ணாமல் கெட்டது உறவு என்பார் கிருபானந்த வாரியார். விடுமுறை என்பது காதல் போன்றது. மகிழ்வுடன் எதிர்பார்க்கப்படுகிறது, அசௌகரியத்துடன் அனுபவிக்கப்படுகிறது, ஏக்கத்துடன் நினைவு கூறப்படுகிறது. ஆக ஒரு மணி நேர உரையாடலை விட ஒரு மணி நேர விளையாட்டில் ஒரு நபரை பற்றி நீங்கள் அதிகம் கண்டுபிடிக்கலாம் என்கிறார் தத்துவ ஞானி பிளாட்டோ.
எனைத்தானும் நல்லவை கேட்க வழங்கினார் முனைவர் தி.பாஸ்கர் டேவிட் அவர்கள்.